Hi friends, Thalapathy TVKவோட one of the மாவட்ட செயலாளராக Auto ஓட்டுநரை நியமிச்சிருக்காரு. ஸோ இது எல்லா கட்சியிலையுமே சகஜமாக நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி பணம் இருக்கிறவங்களுக்கு தான் பதவி கிடைக்கும். ஏன்னா அப்போ தான் எலெக்ஷன் டைமில் அவங்க நல்லா செலவு பண்ணி பிரச்சாரம் பண்ணுவாங்க. பட் தளபதி ஒரு Auto ஓட்டுநருக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகம் மேலேயும் இந்த கம்ப்ளைண்ட் ஓடிட்டு இருந்துச்சு. அதாவது ஜாதி பார்த்து கொடுக்குறாங்கன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பணம் பார்த்து பதவி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சில பேர் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அதில் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம். ஏன்னா பதவி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்புறதுக்காக சில பேர் சொல்லலாம், ஆர் சில பேர் ஜெனினா கூட சொல்லலாம். பட் இதை தவிர்க்க தளபதி தான் ஒரு டீம் வச்சு அதை சால்வ் பண்ணணும். அண்ட் அரசியல் கட்சினாலே இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது எல்லாருமே போஸ்டிங் தாங்கன்னு கேட்பாங்க. பட் இருக்கிற எல்லா நிர்வாகிகளுக்குமே பதவி கொடுக்கறது சாத்தியமே இல்லை. ஸோ அதனால நிர்வாகிகளுக்கிடையே இதனாலேயே இஷ்யூ நிறைய நடக்கும். சில பேர் கட்சிக்காக நல்லா வேலை பண்ணவங்க கூட இருப்பாங்க, சில பேர் சும்மா பதவி ஆசையில கூட கேட்பாங்க. ஸோ அதனால எது எதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால சோசியல் மீடியால இந்த மாதிரி ஜாதி பார்த்து பதவி கொடுக்குறாங்க, பணம் கேட்கறாங்க இப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றவங்கள முழுசா நம்பவும் முடியாது. அதே சமயம் அவங்க முழுசா பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லவும் முடியாது. பட் ஆனா சில பேர் பதவி கொடுக்கலன்ன உடனே தளபதி பத்தியும் தமிழக வெற்றி கழகம் பத்தியும் கடுமையா விமர்சிச்சு பேசுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பதவி கொடுக்காம இருந்ததே நல்லது. அன்லெஸ் பல வருஷங்களா மக்கள் இயக்கம்ல வேலை செஞ்சவங்களை தவிர்த்து. ஸோ அந்த மாதிரி கட்சிக்காக பல வருஷங்களா வேலை செஞ்சு பதவி கொடுக்காம இருக்கிறவங்கள மட்டும் செலக்ட் பண்ணி அடுத்தடுத்து வரும்போது உங்களுக்கு பதவி உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு அஷ்யூரிட்டி கொடுத்தா அவங்க கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. மற்றபடி ஜஸ்ட் பதவிக்காக ரீசெண்டாக வந்து கட்சியில சேர்ந்துட்டு பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலன்ன உடனே வெளியில போய் கட்சியை பத்தி தவறா பேசுறவங்கள கண்டுக்க தேவையில்ல. அண்ட் ரீசெண்டாக எனக்கு பதவி தரல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரியான நிறைய நிர்வாகிகளோட வீடியோஸை பார்க்க முடியுது. ஸோ கட்சி தலைமை அதை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணா நல்லா இருக்கும். அண்ட் ஒரு பக்கம் நெஞ்சில பச்சை குத்துனா தாடி பாலாஜிக்கு பதவி இல்லையா பொறுப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி சில ட்ரோல்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. பச்சை குத்துனதுக்கெல்லாம் பதவி கொடுத்தா அப்புறம் எல்லாருமே பச்சை குத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி பண்றவங்களுக்கு பதவி கொடுக்க கூடாது. ஸோ பச்சை குத்துறது, டாட்டு போடுறதுன்னு சொல்லிட்டு தளபதியை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணாம மக்களுக்காக இறங்கி வேலை பார்க்கறவங்களுக்கு தான் பதவி கொடுக்கணும். அண்ட் அதுவும் இப்போதான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் தேர்தலை இப்போதான் சந்திக்க போறோம். ஸோ அதனால இன்னும் நிறைய டைம் இருக்கு. பதவி கிடைக்காதவங்களுக்குலாம் பதவி கொடுப்பாங்க. உடனே பதவி வேணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருந்தால் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.